Hi friends, நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் 1 ஏக்கரா 10 சென்ட் ஃபார்ம் ஹவுஸோட சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா வீடு, மாட்டு வீடு, அது இல்லாமல் தனி சர்வீஸு, தனி கிணறு, ஒரு போர்வெல்லு, Pap பாசனம் எல்லாமே இண்டிவிஜுவலாக வந்துருங்க. எதுவுமே சேரிங் கிடையாதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. 1 ஏக்கரா 10 சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 160 அடி வருங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல கிரவுண்ட் வாட்டர் ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் ஆப்போசிட்லாம் பார்த்தீங்கன்னா 4 சைடுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. சுற்றியுமே வீடு நிறைய இருக்குதுங்க. ஜங்ஷனுக்கு ரொம்ப பக்கங்க. நீங்கள் தாராபுரம் மெயின் ரோடுக்குள்ள இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தான் வருங்க. சுற்றியுமே பாருங்கள் ஏரியா எப்படி இருக்குதுன்னு. ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 8 ஏக்கரா இருந்துச்சுங்க. எல்லாமே சேல் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட 1 ஏக்கரா மட்டும் தான் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வாங்க, கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. ரேட் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் 1 ஏக்கரா எம்டி லேண்டு என்ன விலைக்கு விற்குமோ அந்த ரேட்டு தான் சொல்கிறாங்க. இந்த லேண்டுக்கு Pap பாசனம் வந்துடுங்க. ஒரு தெளிவான இடங்க. நம்ம ஒரு ஃபேமிலி 2 ஃபேமிலிலாம் வந்தால் தங்கிக்கலாங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க. தனி போரு, தனி சர்வீஸு, டோட்டலாக எல்லாமே வந்துருங்க. நீங்கள் இந்த லேண்டை வாங்கினீங்கன்னா 20 லட்சம் மதிப்புள்ள எல்லாமே டோட்டலாக ஃப்ரீயாக வந்துருங்க. நம்ம லேண்டுக்கு மட்டும்தான் பணம் தர்றோங்க. வீடு சர்வீஸ் எல்லாம் இலவசமாகவே வந்துருங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ஸ்டேட் ஹைவேல பெரிய வெட்டிக்கிற ஜங்ஷனில் இருக்குதுங்க. நீங்கள் பெரிய வெட்டிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. இந்த இடத்துலேருந்து தாராபுரம் ரோட்டுக்கு அரை கிலோமீட்டர் தான் வருங்க. பூளவாடி டு தாராபுரம் ரோட்டுக்கும் பக்கங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. 1 ஏக்கர் தனி கிணறு சர்வீஸோடு கேட்டிருந்தீங்க. அவங்கெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி இடம் இந்த லைனில் புதுசாக வந்திருக்குதுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் கிடைக்காதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 48 லட்சம் கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. ஒரு டைம் வந்து பாருங்க, கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸோட எங்கேயுமே இல்லைங்க. இந்த ஏரியாவில் வெறும் லேண்டை 50 லட்சத்துக்கு விற்றுட்டு இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரேட் ரொம்ப கம்மிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் 1.25 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை 1.75 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சு தருவாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வர மாதிரி இருந்தால் என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040. நேரில் வாங்க பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.